ஜீ தமிழ் saregamapa நிகழ்ச்சி ப்ளஸ் விஜய் தொலைக்காட்சி சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி, இந்த கண்டஸ்டன்ஸ்லாம் நிறைய நிறைய ஈவெண்ட்டில் கலந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஈவெண்ட்டில் ஷியாமலா தேவி, பவித்ரா, யோகஸ்ரீ, திவினேஷ், முத்து சிற்பின்னு இவங்க இந்த அஞ்சு பேருமே வந்து ஒரு ஈவெண்ட்டில் கலந்து பாடியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் வர நம்ம சேனல்லேயே அதை பற்றி பார்த்துருந்தோம். இப்போ வந்து திவினேஷ் வந்து அந்த ஒரு ஈவெண்ட்டில் பாடின பாடல் வீடியோ தான் சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. சும்மா ஏகப்பட்ட லைக்ஸ் வந்து குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. அடி என்னடி ராக்கம்மா அந்த ஒரு பாடலை தான் வந்து பாடியிருக்காங்க. சும்மா வேற லெவலில் மாசாக பாடிட்டாரு அப்படின்னே வந்து சொல்லலாம். கூடவே பின்னாடியே வந்து ஷியாமலா, பவித்ரா, யோகஸ்ரீன்னு அந்த அப்படியே டே ஒரு மாதிரி உற்சாகப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க திவினேஷை. அந்த ஒரு காம்போ வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. அண்ட் திவினேஷ் ரொம்ப மாதங்கள் ஆச்சு அவர் மேடையில் வந்து பாடி கேட்டு. ஸோ அதுவுமே வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ அப்பப்போ நம்ம லிட்டில் சாம்ப் சீசன் ஃபைவ்ல வந்து கூப்பிட்டு பாட வைக்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோஸ்லாம் வந்து பார்க்கக்குள்ள திவினேஷோடைய ரசிகர்களுக்கு ஒரு ட்ரீட் அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.